ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா periyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையில் அனைவருமே எழுங்க வேண்டுமாங்க. அப்படி பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து பெண்களாக இருந்தீர்கள் என்றால் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்துவிட்டு வீட்டை சுற்றி, அதாவது இருக்கிற குப்பைகள் அனைத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறமா வீட்டு முத்தத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்த வேலை முடிவதற்குள்ளே நம்ம முத்தம் தெளிக்க வேண்டுமாம். அப்படி தெளிக்கின்ற முத்தத்தில் சிறிதளவு மாட்டுச் சாணம் இருக்குல்லவா, அந்த மாட்டுச் சாணத்தையும் நம்ம சிறிதளவு சேர்த்து கொண்டு முத்தத்தை நம்ம தெளித்து வர வேண்டுமாம். இதனை போன்று நம்ம முத்தத்தை தெளித்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கோலத்தை போடும் பொழுது நம்முடைய வீட்டு வாசலுக்கு நேராக நம்முடைய மூஞ்சானது இருக்கணுமாம். அப்படி அந்த எண்ணிக்கையில் நம்ம அமர்ந்து கொண்டு வீட்டுக்கு எதிர்ப்புறத்தில் நம்ம அமர்ந்து கொண்டு நம்ம கோலம் போடணும். இப்படி கோலம் போடுவதால் நம்மளுடைய வீட்டிற்குள் மிக பெரிய அளவிற்கு நன்மைகளானது நடக்குமாம். நீங்கள் எதிர் திசையில் இந்த இப்போ கூறிய திசைக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் அமர்ந்து கொண்டு வீட்டுக்கு, அதாவது வீட்டுக்கு உள்ளே எதுவும் வராத மாதிரி நீங்கள் அமர்ந்து கொண்டு கோலத்தை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டுக்குள் தீய சக்திகள் தான் இருக்குமாம். எனவே தவறாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த செயலை பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் காலையில் நீங்கள் எழுந்த உடனே சுத்தபத்தமாக குளிக்கணுமாங்க. வீட்டில் இருக்கிற அனைவருமே பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து விட்டார்கள் என்றால் அந்த குடும்பமானது மிகப்பெரிய அளவிற்கு நன்மையை சந்திக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்களுக்கும் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் இருக்குமாம். அதற்கு நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் அனைவருமே எழுந்து கொள்ள வேண்டும். எழுந்துட்டு குளித்துட்டு சுத்தபத்தமாக நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு விளக்கை வந்து ஏற்றணுங்க. உங்கள் குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அவங்கள மனதார நினைத்துக்கோங்க. இல்லைன்னா சிவனை நினைத்து கூட இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏற்றுங்க. இந்த ஒரு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம், கடுகு, அதாவது அது நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம், தேங்காய் எண்ணெய் தீபமாக இருக்கலாம், எந்த தீபமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரே ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு தீபத்தை இஷ்ட தெய்வமோ இல்லைனா குலதெய்வமோ சிவனுக்கோ ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய நெற்றியில் விடியற் காலையில் எழுந்த உடனே அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த ஒரு பொருளை மட்டும் நம்ம நெற்றியில் தேய்ச்சிக்கிட்டோம்னா கண்டிப்பாக அந்த நாளானது நமக்கு வேண்டிய நாளாகவும் இனிமையான நாளாகவும் மாறுமா. எனவே தவறாமல் இந்த ஒரு பொருளை நீங்களும் நெற்றியில் தேய்ச்சிக்கோங்க. அது என்னென்னா மஞ்சள் பொடி இருக்குல்லவா, அந்த மஞ்சள் பொடியையும் அதுக்கப்புறமா விபூதியையும் நீங்கள் நெற்றியில் பூசிக்கோங்க. விடியற் காலையில் எழுந்த உடனே இதை நீங்கள் நெற்றியில் பூசிக்கொள்வதால் பிரம்மனின் அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவனின் அருளும் விடியற் காலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதனால் உங்களுக்கு இருக்கும் தலையெழுத்தானது மாறி இருக்கின்ற ஒட்டுமொத்த பாவங்களும் பிரச்சனைகளும் இதனால் உங்களுக்கு மாறி விடுவதற்கு அதிகப்படிய வாய்ப்புகளானது இருக்கிறது. எனவே இந்த இனிமையான நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தினசரி இந்த ஒரு செயலை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் அனைவரையுமே இதை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.